வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை வந்து தொடர்ச்சியான ஏற்றங்களும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு ஏற்றங்களையும் காணப்படுது. இந்த வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றம் வரலாறு காணாத அளவுக்கு சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 7920 காணப்பட்டது. 27 ரூபாய் விலையேற்றத்தோட 7947 இருக்கு. 8 கிராம் 63,360 காணப்பட்டது. மேலும் 216 ரூபாய் விலையேற்றத்தோட 63,576 காணப்படுது. 10 கிராம் 79,200 காணப்பட்டது. 270 ரூபாய் விலையேற்றத்தோட 79,470 காணப்படுது. 100 கிராம் 7,92,000 காணப்பட்டது. 2,700 ரூபாய் விலை உயர்ந்து 7,94,700 ரூபாயாக காணப்படுது. மேலும் இதில் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 24 கிராம் தங்கத்தோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 2500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு மீதமுள்ள நாட்கள்ல. இதே போல அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7260 காணப்பட்டது. ஒரே நாளில் 25 ரூபாய் விலை உயர்ந்து 7285 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,080 ரூபாயாக காணப்பட்டது. 200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 58,280 ரூபாயாக காணப்படுது. 10 கிராம் 72,600 காணப்பட்டது. 250 ரூபாய் விலை ஏற்றத்தோட 72,850 காணப்படுற விலையில 100 கிராம் 7,26,000 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை உயர்ந்து 7,28,500 ரூபாய் காணப்படுது. 8 கிராம் இப்போ 58,000 காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1650, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2000 இருந்து 2150 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அந்த 18 கேரட்டே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் தங்கத்தோட விலை மாதிரி இருக்கு. ஒரு கிராம் 5990 காணப்பட்டது. 20 ரூபாய் விலையேற்றத்தோட 6010 ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 47,920 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 48,080 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை 59,990 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை வந்து 60,100. 100 கிராம் 5,99,000 காணப்பட்டது. 2000 விலை வந்து 6,01,000 ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை சிறிது சிறிதாக தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே வரும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை இந்த வாரத்தில் பெற்றுக்கொண்டே வருகிறது. இந்த ஏற்றம் என்று வேண்டுமானால் நமக்கு கடுமையான சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சங்களை தொடுவது காரணமாக பார்க்கப்படுகிறது.